ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். இப்போ வந்து ஊருக்கு ஓடி ஓடி வந்தாச்சு. ஊருக்கு ஓடோடி வந்தாச்சு. நைட்டோட நைட்டாக ஓடி வந்துட்டோம். ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு. அது வந்து எங்களுக்கு தெரிஞ்சதே வந்து ஈவினிங் தான் தெரிஞ்சிச்சு. அதனால் அவசர அவசரமாக கிளம்பி நாளைக்கு காலையிலேயும் நேரமாக கிளம்பி போகணும் அந்த இடத்துக்கு. அதனால் இன்னைக்கு வந்தால் தான் நாளைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. பெரியம்மா பெரியப்பா தூங்கிட்டு இருந்தாங்க. பெரியம்மா பயந்துட்டாங்க. ஃபோன் பண்ணேன், ஆனால் நான் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணேன். எங்கள் பெரியம்மா தண்ணி பிடிச்சிட்டு இருந்துருக்குறாங்க. மறுபடியும் ஒன்பது மணிக்கு மேலே ஃபோன் பண்ணேன், வந்து தூங்கிட்டாங்களாமா, காது கேட்கலையாமா. அதனால் ஃபோன் அட்டன் பண்ணவே கிடையாது. அப்போ எங்கள் அம்மா சொல்லுச்சு, ஃபோனை ஃபோன் பண்ணாமையே போனீங்கன்னா பயந்துக்குவாங்க, என்னடா இந்த டைமில் வந்திருக்குன்னு பயந்துக்கு பெரியம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா மத்தியானம் கூட என்கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க. அப்போ கூட எனக்கு இந்த விஷயம் தெரில, ஊருக்கு வர்றதுங்கிறது தெரில, சொல்லவும் இல்லை. வந்து நிற்கிற சத்தத்தை கேட்டு எழுந்திரிச்சு பயந்துட்டாங்க. ஏம்மா இந்நேரத்தில் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் சரி சரி அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு போய் அமைதியாக படுத்துட்டாங்க. சாப்பாடு வேறு இல்லையே, என்ன செய்வ, ஏதாவது செஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன். என்னென்னா சரி இப்போவே சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, வர முடிஞ்சால் வாங்க. சத்தி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பவானி ஆறு இருக்குங்கள, அங்கே வந்து ஐம்பொன் ஐயப்பன் கோயிலாமா. அந்த ஆற்றங்கரையில் வந்து இந்த மாதிரி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது எல்லா ஐ ஆறுநூறுவாயாம கட்டணம். நம்ம போயிட்டு கட்டிட்டு அவங்க பேரெல்லாம் சொல்லி நம்ம நம்ம ஃப முன்னோர்கள் பேரெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கலாமாமா. அதனால் எல்லா தோஷமுமே விலகுதாமா. ரொம்ப ரொம்ப நல்லது. அது தை அமாவாசையில் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருஷம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. வருஷம் வருஷம் அது நடக்குதாமா எனக்கு தெரியாது. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தான் வந்து ஒரு சார் மூலியமாக எங்கள் அம்மா சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் அவசர அவசரமாக கிளம்பி வந்தேன். ஏன்னா ஏற்கனவே சுகாஸ் குட்டிக்காரர் இந்த மாதிரி தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்களே, முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னு. அதனால் சரி இதான் ஒரு நல்ல சான்ஸ்னு. ஏன்னா ராமேஸ்வரம் தான் போய் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அது டைம் இருக்கும்போது போகலாம், இப்போதைக்கு இதை பண்ணிக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பி வந்தேன். நாளைக்கு மாமனார் கூட்டிகிட்டு நேரமாக அஞ்சு மணிக்கே போயிடணும். அங்கே வந்து ஆறு மணிக்கு ஒரு பூஜை, எட்டு மணிக்கு ஒரு பூஜை, பத்து மணிக்கு ஒரு பூஜை, மூணு மூணு இதாக மூணு பாகமாக பிரித்து பிரித்து பண்ணுவாங்களாம், ஒவ்வொரு பேட்சாக தனித்தனியாக. அதனால் வர முடிஞ்சவங்க வாங்கலைன்னா இல்லைன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக போய் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எனக்கு இப்போ தான் வீடியோ போடுற டைம் கிடச்சில்லைன்னா முன்னாடியே சொல்லியிருப்பேன். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம்னு சொல்லுவாங்க, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் எல்லா தோஷமும் விலகும், அவங்க ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குமாமா. ஏதாவது சாபம் அந்த மாதிரி இருந்தால் கூட அது விலகிருமாமா. அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்களாமா, நம்மளுக்கும் நல்லதே நடக்குமாமா. அதற்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்படியே சாமி கும்பிட்டு பண்ணாரியம்மன் கோவிலுக்கும் போயிட்டு, ஏன்னா அமாவாசையில் அப்படியே சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு குழந்தைங்களுக்கு லீவ் போட்டு வந்தாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அவசரமாக ஊருக்கு வந்தேன். இது ஒரு இன்ஃபார்ம் வீடியோ. நாளைக்கு அந்த வீடியோ நான் போடுறேன். உங்களால் முடி முடியலன்னா அடுத்த வருஷம் வந்து கலந்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.